அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். நம்ம கடவுளர் சேனலில் இருந்து இப்போ நம்ம ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னாங்க, உலகெங்கும் இருக்கும் கடவுளர் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். நான் வந்து திருப்பூர்லேருந்து அஷ்டமங்கல பிரசன்ன வித்தகர் கணியர் AN Rajasekar உங்கள்கிட்ட பேசுகிறேன். என்னை தொடர்ந்து சேலத்தைச் சேர்ந்த மல்லிகார்ஜுனன் அவர்கள் தொடர்ந்து எல்லா ராசிகளுக்கும் பேச இருக்காங்க. அவரை தொடர்ந்து சந்தானகிருஷ்ணன், பாரம்பரிய ஜோதிடர் சந்தானகிருஷ்ணன் அவர் வந்து பேச இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக ராஜேஸ்வரி அவர்கள், பாரம்பரிய ஜோதிடர், திருமண கலஸ்தர பாவகத்தை பற்றி நல்லா ஆய்வு பண்ணவங்க, அவங்களும் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பேச இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக யாமினி அப்படின்றவங்க எண் கணிதத்தில் கிட்டத்தட்ட அவார்டு வாங்கியிருக்காங்க. லிம்கா அவார்டுக்கு அடுத்தது அவார்டு வாங்கி எண் கணிதத்தில் ரொம்ப ஒரு புகழ் பெற்றவங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து மீனாட்சி செண்பகம் அம்மா தலைமையில் 4 ஜோதிடர்கள் பேசுகிறாங்க. அரசியல் ஜோதிடத்தில் கணிக்கக்கூடிய பெரிய வெற்றி பெற்ற தனபால் ஐயா, விழுப்புரத்தைச் சேர்ந்த தனபால் ஐயா அவர் சார்ந்த 4 பேர் பேசுகிறாங்க. இப்படி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 12 ஜோதிடர்கள் உங்களுக்கு தமிழ் புத்தாண்டை தர இருக்கோம். இந்த தமிழ் புத்தாண்டில் முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தமிழ் புத்தாண்டுக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிறப்பு தகவலோடு வந்திருக்கோம். இதில் எல்லாருக்கும் பொதுவான ஒரு சிறப்பு தகவல் இன்னொன்று ஒன்று இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புத்தாண்டில் மட்டும்தான் எப்போதுமே இல்லாத ஒரு சிறப்பு விசேஷம் இருக்குது. என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆகிற புத்தாண்டு. குரு பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, எப்போதும் போல் சூரியன் மாதத்துக்கு ஒரு டைம் பயிற்சி இருக்குது, செவ்வாய் 45 நாளைக்கு ஒரு டைம் பயிற்சி இருக்குது, புதன் 30 நாளைக்கு ஒரு டைம் பயிற்சி இருக்குது, சுக்கிரனோட 30 நாளைக்கு ஒரு பயிற்சி இருக்குது, சந்திரன் 2.5 நாளைக்கு ஒரு பயிற்சி. இப்படி ரெகுலராக மற்ற மைனர் கிரகங்கள் எல்லாமே பயிற்சி ஆகிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மேஜர் கிரகங்கள் எப்போதுமே எல்லா வருடத்துலேயும் ஒட்டுக்கா அனைவரும் பயிற்சி ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த வருஷம் மட்டும்தான் இருக்குது. அதனால 12 ராசிகளுக்குமே நாம் வந்து நல்ல விஷயம் கெட்ட விஷயம் பிரிக்கவே முடியாது. முதல் 6 மாதம் ஒரு குரூப்புக்கு நல்லா இருக்குது, ரெண்டாவது 6 மாதம் இன்னொரு குரூப் இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த புத்தாண்டு 12 ராசிகளுக்கும் அமோகமான வாழ்வை தந்தே ஆகும். இப்போ நம்ம மேச ராசிக்கு போகிறோம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
எங்கள் குருநாதர் கணியரையா நல்ல ஆசியுடன் தமிழ் புத்தாண்டு 2025. இந்த வருஷம் 2025 தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு விஷயம் அற்புதம் என்ன அப்படின்னா, இந்த 2025 பார்த்தீங்கன்னா 3 பெயர்ச்சிகள் நடக்குது. சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனுசுக்கு ரொம்ப அற்புதம் என்ன அப்படின்னா, என்ன ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான் மிதுனத்திலிருந்து துலாமையும் பார்வை செய்கிறார், தன்னுடைய சொந்த வீட்டையும் பார்க்கின்றார். கும்பத ராசியையும் பார்வை செய்வது மிக சிறப்பு. சரி, இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான சுப பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இது வரையில் தட்டிண்டு போயிருந்த காரியம் அத்தனையுமே முடிவுக்கு வந்துடும். திருமணம் பார்த்தீங்கன்னா 31 ஆயிடுச்சு, 35 ஆயிடுத்து. 100% இவர்களுக்கு இந்த வருஷம் திருமண பிராப்தம் கைகூடிடும். பிள்ளைகள் வழியில உயர்வு தந்துவிடும். ஏற்கனவே கட்டி நின்று வரைக்கும் போயிருக்கும், கட்டி முடிக்காத வீடுகள் கூட முடிஞ்சிடும். அதே போல் லோனுக்கு புதுசாக வீடு வாங்குறதுக்காக மண் வாங்குறதுக்காக லோன் அப்ளை பண்ணிங்கன்னா அது சேங்ஷன் ஆகிடும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த பூமி விஷயத்துல நீங்க வில்லங்க இருக்குதான்னு மட்டும் கொஞ்சம் நல்லா ஒரு மண் வாங்குறீங்க, பிளாட் வாங்குறீங்க அப்படின்னா த்ரோத் ப்ராப்பர் சேனல், அதாவது வந்து என்னது சட்ட ரீதியாக அந்த மண் வந்து அப்ரூவலான பிளாட்டான்னு பாருங்க. சில வில்லங்க இருக்குதான்னு பார்த்துக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கின்றார், அங்க ராகுவும் கூட இருக்க போகிறார். புரியுதுங்களா? அவர் வந்து அந்த 2 மாதங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு வரும்போது மாறும். இருந்தாலும் வந்து கொஞ்சம் தடைகளை வருவதற்கு கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு வருகிறார், அது மிக சிறப்பான ஒரு பலனையும் தந்துவிடும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. துலாமை பார்வை செய்கிறது இன்னும் சிறப்பு தான். உத்தியோக பிராப்தம் உங்களுக்கு கிடைச்சிடும். சுய தொழில் உடையவர்களுக்கு பார்த்தீங்கன்னா போட்டி இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி எதிர்பார்க்கக்கூடிய இலக்கு கிடைச்சிடும். அதே போல ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த வயிறு வலியில, முதுகு தண்டு வலியில, ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள் தந்துவிடும், மாற்றம் தந்துவிடும். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், உங்க குடும்பத்தை மட்டும் நீங்க பாருங்க, இதுதான் முக்கியமான பரிகாரமே. உங்க குடும்ப பெற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகளுக்கு பலமா இருக்குது. அதுல வந்து ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். இந்த ராசியில பார்த்தீங்கன்னா அரசு பிரமுகர்களுக்கெல்லாம், அரசியல் பிரமுகர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல முன்னேற்றமான சூழ்நிலை தந்துவிடும், முன்னேற்றமான சூழ்நிலையும் தந்துவிடும். அதே நேரத்துல இவர்களுக்கு முழு வெற்றியும் தரக்கூடிய வாய்ப்பு. அதாவது வந்து ஒரு பெரிய அரசியல் தலைவராக இருக்காருன்னு அவர் பின்னாடி வந்து இவர் நின்னுக்கணும். முன்னாடி போயிட்டு இல்லை நான் தான் எனக்கு முக்கியத்துவம் தரணும் அப்படின்ற மாதிரி இவர் ஃப்ரெண்டுக்கு வந்தார் அப்படின்னாலே எதிர்பார்க்காத அளவிற்கு பின்போக்கிடுவார், பின்னுக்கு தள்ளப்படுவார். அதனால வந்து இவரை வந்து அரசியல் அந்த தலைவருக்கு பின்னாடி நின்னுனாலே இவர் ஃப்ரெண்டுக்கு வந்துடுவார் ஆட்டோமேட்டிக்காவே. அந்த மாதிரியான ஒரு சுய பதவி பணி உயர்வு, பேரு புகழும் கொடுக்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, இது ஒரு விஷயமா இருக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு அசையா சொத்துக்கள் தந்தை வழியில பார்த்தீங்கன்னா, தாத்தா வழியில பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் இருந்ததுன்னா வில்லங்க பிரச்சனை இல்லை பிரச்சனைகள் இருந்தால் பேசி முடிவு பார்த்துக்கணும். இவ்வளவு விஷயங்கள் அற்புதமான ஒரு காலகட்டம் யாருக்கு அப்படின்னா கவனமுடன் கூடிய தனுசு ராசிக்காரர்கள் நல்லாவே இருக்கு. இந்த புத்தாண்டு பலன்கள் யாருக்கு அற்புதமாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 75% இவர்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தருகிறது. ஒரு விஷயத்துல பார்த்துக்கணும், சின்ன குடும்பத்தை, உங்க குடும்பத்தை மட்டும் நீங்க பாருங்க. தேவையில்லாத மூன்றாவது நபர்களுடைய தலையீடுகள் இருக்கக்கூடாது. அந்த தலையீடு இந்த தலையீடு, அதே போல உங்களோட குடும்ப ரகசியங்களை வெளியே சொல்லிக்காம கூடுமான வரைக்கும் உங்களுடைய பேசி தீர்க்கிற வழியை பாருங்க. இல்லை நான் அவர்கிட்ட சொல்றேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே அது ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா சூரியனை போல வெட்ட வெளிச்சம் காட்டி விடுவார் உங்களுடைய குடும்ப ரகசியங்கள். அதனால அதில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. சரி, இனி வரும் இந்த புத்தாண்டு பலன்கள் எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகிறது? ஜோதிட ஆசிரியர் மோசஸ் ஐயா அவர்கள் வந்து இதற்கு வந்து நல்ல ஒரு விளக்கம் தருவார்.
தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னும் போது, ஏன்னா போன வருடம் ஃபுல்லாகவே இந்த கடன், நோய் இது சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிக்கி தவிச்சு நீங்கள் இப்போ உங்கள் ராசி அதிபதியான குரு பார்வை நீங்கள் பெற போகிறீங்க. ஏன்னா பொதுவாகவே இந்த தனுசு ராசிக்கு உள்ள கேரக்டர் என்னன்னாக்கா, யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்தாங்கன்னா திருப்பி வராது. ஏன்னா இவங்களுக்கு ரெண்டாம் அதிபதி சனி 3ல் இருக்கிறதுனால 3 பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய 4ல் இருக்கார். ஸோ இவங்க பணம் யாருக்கையில கொடுத்தாங்கன்னா அது தானம் என்ற ஒரு கணக்குலேயே போயிடும். அதனால் நீங்கள் யாருக்காவது பண உதவி கொடுக்குறீங்கன்னா அது திரும்பி வராது என்றதை நல்லா நினச்சிக்குங்க. அப்படி வரல அதை எதிர்பார்த்தீங்கன்னா அதனால் பிரச்சனைகள் நிறைய வரும். மேலும் இந்த தனுசு ராசிகளோட தந்தை பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் இல்லை ஒரு நல்ல ஒரு உயர் பதவி இல்லை இந்த அரச குடும்பம் இந்த மாதிரியான ஒரு உயர் அமைப்பில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க தாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆன்மீக பற்றில் இருப்பாங்க. ஸோ இந்த அமைப்புடைய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன் பார்த்தீங்கன்னா மிக யோகமான பலன் தான் சொல்ல முடியும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் உங்களோட 11ஐயும் ராசியையும் 3ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. ஸோ இது மிகப்பெரிய ஒரு அபரிவிதமான நற்பலன்களை அள்ளி வழங்க போகிறாரு. ஸோ அதனால் இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு மிக யோகமான விஷயமா இருக்கும். ஏன்னா இந்த வீடு கட்டுறதுல தடை தாமதம் இருந்தவங்க எல்லாமே இந்த காலகட்டத்தில் வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குமான்னு எனக்கு திருமணம் என்பது மன மகிழ்ச்சியான திருமணத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவங்க பெரும்பாலும் இவங்களுக்கு லவ் மேரேஜ் நடக்க வாய்ப்பு இருக்குது. எப்போதும் இவங்களுக்கு ஒரு காதல் என்பது முதல் காதல் தோல்வி அடைந்து ரெண்டாவது காதல் தான் இவங்களுக்கு எப்போதும் வெற்றி அடையும். ஸோ இந்த காலகட்டத்தில் காதல் திருமணம் என்பது கைகூடுமான கைகூடும். மேலும் இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு செயல்படும். ஏன்னா இவங்களுக்கு பெரும்பாலும் என்னென்னா வீட்டிலிருந்து வேலை சாக்கக்கூடிய அமைப்பு இருக்குமானா கண்டிப்பாக இருக்குது. ஸோ தொழில் அமைப்புகளில் கொஞ்சம் அழுத்தம், ஏன்னா மேலதிகாரியோட ஒரு அழுத்தம் இவங்களுக்கு எப்போதும் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஸோ அதை இவங்க கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். ஸோ இந்த அமைப்பு இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு யோககரமாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ உங்களை நீங்கள் மேலும் மேன்மைப்படுத்திக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அந்த குரு வழிபாடை நீங்கள் கொஞ்சம் செய்யுங்க. ஏன்னா குரு 7ல் இருக்கிறதுனால வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் சிறு ஒரு ஒத்துழைப்பு மட்டும் கிடைக்காது. அதை நீங்கள் புரிஞ்சு அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா இந்த புத்தாண்டில் எல்லா புத்தாண்டும் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அற்புதமான ஒரு பலனை சொன்னார் ஐயா. இந்த வருஷத்தில் வந்து கவனமாகவும் அதே நேரத்தில் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்துட்டாலே மகிழ்ச்சி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் 2025 எப்படி இருக்கும் என்பதை அன்புக்குரிய பார்த்தீங்கன்னா பாலமுரளி ஐயா அவர்கள் விளக்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களது ஜோதிடத்துறைக்கு அறிமுகப்படுத்திய எங்களுடைய குரு டாக்டர் கணியர் ராஜசேகரன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, இது நாள் வரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்த சனி 4க்கு வருது. 4ஆம் இடத்துல இருந்த ராகு 3ஆம் இடத்திற்கு வர்றாரு. 7ஆம் இடத்துல குரு பகவான் வர்றாரு. இந்த ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது பகவான் வர்றாரு. சனி பகவான் 1, 6, 10 பார்வை பார்க்கிறாரு. குரு பகவான் 1, 3, 11 இடத்தை பார்வை பார்க்கிறாரு. இந்த தனுசு ராசியை சனியும் பார்க்கிறாரு, குருவும் பார்க்கிறாரு. அப்ப சனி பெருசா குரு பெருசா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி தான் பெருசு. அப்ப இந்த சனி என்ன பண்ணுவார், இவங்களுக்கு பொருளாதார தடையை உண்டாக்கி முதல்ல தடையை உண்டாக்குவாரு. அதுக்கப்புறம் அந்த தடையிலிருந்து சீராக்குவாரு. அந்த தடையை சீராக்கி இவங்களுக்கு சரி பண்ணுவாங்க. இவங்களுடைய தாயாருடைய உடல்நிலை கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலையில இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பணம் தட்டுப்பாடா இருந்திருக்கும். அந்த பணத்தட்டுப்பாடு விலகி அந்த தாயாரின் உடல்நிலை இப்பொழுது சீராகும். இவர்களுக்கு அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பத்திரம் டாக்குமெண்ட்ஸ் இதுல எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். இதுல நம்ம பார்க்காம கொள்ளாம எதுலையாச்சும் டாக்குமெண்ட்ஸை படிக்காம கையெழுத்து போட்டோம்னா அந்த பிரச்சனை தீர்றதுக்கு 5 வருடம் ஆகும். ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். தகப்பனாருடைய உடல்நிலையில கவனம் கொள்ளணும். சரியா? முடிஞ்சா கோவில்களில் ஆயுள் ஹோமம் கூட இவங்களுக்கு பண்ணிக்கலாம். ராசியை குருவும் சனியும் பார்க்கறதுனால இவங்களுக்கு மனசஞ்சலம்ங்கிறது வந்துகிட்டு இருக்கும். ராசிக்கு 4ல சனி இருக்கிறதுனால வீடு, வாகனம், போக்குவரத்து இது எல்லாமே பழைய வீடா இருந்தா அதை சீரமைப்பாங்க. இல்ல புதிய வீடு வாங்குறதா இருந்தா இவங்க கடகத்துக்கு குரு வரையில அந்த புது இடம் வாங்கி புதிய இடத்த கட்டடம் கட்டுவாங்க. இவங்களுக்கு அதெல்லாம் நல்லா இருக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு இவங்களுக்கு அவசியம் வேணும். தாயாருடைய உடல்நிலையில கவனம் தேவை. இடமாற்றம் இவங்களுக்கு கிடைக்கும். இதுல வர்ற நட்சத்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா 3 நட்சத்திரம் இந்த ராசியில மூலம், பூராடம், உத்திராடம். இந்த மூல நட்சத்திரத்துக்கு ஆஞ்சநேயரை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. பூராடம் நட்சத்திரத்துக்கு திருச்சி ஸ்ரீரங்க வழிபாடு, அம்பாளுடைய வழிபாடு, பெருமாளுடைய வழிபாடு, விஸ்வரூப தரிசன வழிபாடும் செய்யறது சிறப்பு. அடுத்தது உத்திராடம். உத்திராட நட்சத்திரத்துக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சிவபெருமான வழிபாடு செய்யறது இவங்களுக்கு சிறப்பு. திருமண தடை விலகி இவங்களுக்கு சீரான வாழ்க்கை கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.
ரொம்ப அற்புதம். இந்த 2025 தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி இவர் என்ன சார் சொல்கிறாங்க? தாயாரினுடைய உடல்நலத்தில் ஆரோக்கியமாக கவனமாக இருக்கணும். உண்மைதான், தாயாருடைய ஆரோக்கியம். காரணம் நாலாம் ராசிக்கு 4ஆம் இடம் அந்த தாய்ஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே சனி பகவானும் கூட ராகு இருக்க பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இந்த மே வரைக்கும் அதில் கொஞ்சம் கவனத்தில் இருக்கணும். நல்ல விஷயம், கவனமாக இருக்கிறது நல்ல விஷயமாக தான் இருக்கும். அடுத்தது இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் 2025 எப்படி இருக்கும் என்பதை பற்றி விக்னேஷ் அவர்கள் ஜோதிடர் விளக்குவார்.
அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு வருட கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சி ஆகிறதுனால ஓரளவு சிறப்பாக தான் இருக்குது. அதாவது தொழில் ரீதியான முதலீடுகள் அப்படிங்கிறது வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சார்ந்த சம்பந்தப்பட்ட இந்த அது சார்ந்த தொழில்களை செய்கிறவங்களுக்கு ஓரளவு அனுகூலமாக தான் இருக்கும். அதே மாதிரி மொத்த வியாபாரிகளுக்கு நிறைய முதலீடுகள் போடக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி லாபங்கள் அப்படிங்கிறது குறைவாக தான் இருக்கும். அதே போல் பத்திரங்கள் மற்றும் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் ப்ரொடியூசர்ஸ் வந்து நிறைய பணத்தை செலவு பண்ணக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். ஆனால் அது ஓரளவு தான் அனுகூலம் இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மனோபயம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். எதுக்குன்னே தெரியாமல் மனசில் ஒரு பயங்கள், ஒரு அச்சத்தன்மையெல்லாம் அதிகமாக காணப்படும். அதற்கு ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். தனுசு ராசி நேயர்கள் இந்த ஆண்டு முழுவதும் ஆஞ்சநேயரை வழிபடுவது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். நன்றி.
ரொம்ப அற்புதமாக சொன்னார் விக்னேஷ் அவர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயர் எந்த நட்சத்திரம் அப்படின்னா மூல நட்சத்திரம். ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மால யோகம் அப்படின்னா அது ஒரு யோகம். போகக்கூடிய இடத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா மிகப்பெரிய வளர்ச்சியை கணவன்மாருக்கு கொடுக்கும். நிர்மூலம் அல்ல. அப்படி நிர்மூலம் என்பது தவறு. அதை பிடிச்சிக்கணும். நிறைய பேர் ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலன்வாங்க, அது தவறு. இருக்கிற இடத்துலேருந்து போகக்கூடிய இடத்தில் அந்த பெண் வந்து என்னது மிக செல்வ செழிப்பை உருவாக்கி விடுவாள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமாக இருக்கிறது. உங்களுடைய ராசியை குரு பார்த்து துலாமையும் பார்க்கிறது.
இந்த சொந்த வீட்டையும் பார்வை செய்கிறார், கும்பத்தையும் பார்க்கிறார். மிக அற்புதமான காலகட்டம் தான் சுபகாரியங்களுக்கெல்லாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு 2025 பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் எப்படி இருக்கும் என்பதை ஜோதிட பேராசிரியர் KN Sitharaj ஐயா அவர்கள் விளக்குவார்.
தனுசு ராசி அன்பர்களே, இனிய விசுவா வசு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அவர் சொன்னதுனால தான் நான் மாற்றி மாற்றி சொல்கிறேன்.
ஆண்டின் தொடக்கத்திலேயே ஏழாம் வீட்டில் குரு பகவான் நிற்கின்றார், தன் ராசியை பார்க்கின்றார். இது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். தன் வீட்டை தான் பார்ப்பது யோகம் என்பார்கள். பொதுவாக தனுசு ராசியை பொறுத்த வரையிலே முன்ஜென்மத்திலே செய்த புண்ணியத்தால் ஒருவர் தனுசு ராசியிலே பிறப்பார்கள் என்பார்கள். முன்ஜென்ம தொடர்பு தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு உண்டு என்பது ஒரு ஐதீகம் உண்டு ஜோதிட சாஸ்திரத்திலே. அந்த வகையிலே பார்க்கும்போது ராசிக்கு 11ஆம் வீட்டிற்கு குருப்பார்வை, நீண்ட நாளே ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கும். ராசிக்கு குருப்பார்வை, அதாவது ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களே கொஞ்சம் நல்ல நிலையும் இருக்கும். அதே சமயத்திலே மூன்றாம் இடத்துக்கும் குருப்பார்வையை செலுத்துகிறார். அப்பொழுது எடுக்கின்ற முயற்சியில சில முன்னேற்றங்களும் உண்டு. மூன்றிலே ராகு பகவானும் இருக்கின்றார். அப்பொழுது எடுக்கின்ற விஷயங்களே சற்று கவனத்தோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டும். ஒன்பதிலே கேது, நீண்ட தூர ஆன்மீக பயணங்களையும் சித்தர்களையும் மகான்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அவ்வாறு செய்தால் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அர்த்தாசிரம சனி, அர்த்தாசிரம சனி என்பதால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் புதிய வாகனங்களை வாங்குவது, புதிய தொழில் ரீதியான முயற்சிகளை எடுப்பதை மட்டும் இந்த காலகட்டத்திலே நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். பழைய வாகனங்களுக்கு அது விதிவிலக்கு. புதிதாக எதையும் தொடங்கக்கூடாது. சனி பகவானுடைய பார்வை 10ஆம் வீட்டுக்கும் பதிவதால் இந்த காலகட்டத்திலே நீங்கள் தொழில் ரீதியாக எடுக்கின்ற முயற்சிகளை சற்று நிதானம் தேவை. ஆகவே இந்த ஆண்டு நன்மையும் தீமையும் கலந்து நடக்கின்ற ஆண்டாக இருப்பதால் இறை வழிபாட்டுடன் நீங்கள் இந்த புத்தாண்டை மிக சிறந்த முறையில் அமைத்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமாக சொன்னார். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, வரக்கூடிய சனி பயிற்சி அர்த்தாசிரம சனி, அட்டம சனியில் பாதி தான் அர்த்தாசிரம சனி. ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 2025 கடந்துடலாம், 2026 அப்புறம் பார்ப்போம், இப்போ வந்து ஆனந்தமாக இருக்குது அப்படின்னா கவனமுடன் ஆனந்தத்துடன் செயல்படக்கூடிய வருஷமாக தான் இருக்குது. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.